தசரத சக்கரவர்த்திக்கு தனி எழுதும் விஸ்வாமுத்திர முனி எழுதும் மாதவ சிரேஷ்ட நிலைமை தனி ஊராதொழும் உருவில் சுமித்திர முனி எழுதும் தனி நிருபம் என்ன வெளியிலோ தகைமை அது விழி நிகரி ராமலட்சுமணால் இருவரும் தனை அழைத்தேகியே தடவனத்தினது யாகத்தினை முடித்து வரு தடகை சுவாகுவாகும் தனவர்கள் இருவரை எல்லாம் சங்கரித்து ஆனபின் தருவணம் மகன்று மிதிலை அணிநகரமேகு மார்க்கத்தின் முன் சாபத்தினால் அமைந்திட்ட கல்லை ஆரியவர் ராமனடியால் அகலிகை ஆக்குவித்துடன் அழைத்தே அருந்தவ கோதமனிடத்து விட்டு இருவரை அழைத்து வர ஜனகன் மேவும் அரண்மனை புக்கவன் எதிர்கொண்டழைத்திட வாழனத்துற்ற பொழுதில் இதரும் பாவினார் கொண்டு வர அதனையும் முன் ஸ்ரீமராமனால் வழைக்க சிந்தை மகள் கொண்டவன் குமரியாம் சீதையை திருமணம் இராமனுக்கு செய்து தர மனமிசைந்ததனால் உனது சேனையோடு சுற்றமுடனும் சிறிதுமயராது நீ மனமிடை முடித்திட சீக்கிரம் வருகமாதோ. தசரதர் படையெழுச்சி வாசித்து பார்த்து ஆனந்தமடைந்து ஓலை கொண்டு வந்த தூதுவருக்கு வேண்டிய சன்மானம் கொடுத்து அனுப்பிவிட்டு மிதிலைக்கு போக பயண முகூர்த்தம் பார்த்து தசரதர், பரதன், சத்துருக்கன், வசிஷ்டர், மந்திரி, சுமந்திரன் முதலிய பெரியோர்களும் கோசலை, கைகேசி, சுமித்திரை, பட்ட மகரிஷி முதலிய 60,000 மனைவியரும் யானை, குதிரை, ரதம், காளால் என்னும் நால்வகை சேனைகள் சூழ புறப்பட்டு வருகிற போது சேனைகளால் எழுந்த தூளியானது சூரிய மண்டலம், மேகமண்டலம், சந்திர மண்டலமும் மறையும்படி மூடியது. வருகிற யானை முழக்கம், குதிரை முழக்கம், 32 வகை வாத்திய முழக்கம் இடியேறு போல சப்தித்து திசைகளெல்லாம் செவிடுமண்ட நடந்து சந்திரசைலம் என்னும் மலைச்சாரலில் வந்து தங்கியிருந்து மறுநாள் புறப்பட்டு காடும் மலையும் கடந்து மிதிலாபுரி பட்டணத்திற்கு அருகாக வருகிற போது ஜனகராஜன் தெரிந்து தேரேறிக்கொண்டு சேனைகளோடு வந்து வரவேற்று ஒன்றுக்கொன்று சேமம் அளவலாவி அழைத்து கொண்டு வரும் பொழுது இருவகை சேனைகளுக்கும் தாடகவியாகிய தண்ணீர் வருக வேணுமென்று கங்கைக்கரையில் இறங்கி தண்ணீர் பருகியவுடன் மடுக்கள் நீர் வறண்டு சேராகிவிட்டது. இருவகை சேனைகளாலும் விழுந்த தூளி கிளம்பி ஆகாயமும் திசைகளும் மூடிக்கொண்டு வழி தெரியாமல் இருந்தது. எப்படி இருந்ததென்றால், முன் மாவழிவாணனிடம் மகாவிஷ்ணு பிராமண வடிவம் கொண்டு மூன்றடி மண் கேட்டு உலகமெல்லாம் ஓரடி வைத்து ஆகாசத்தில் ஓரடி வைத்த போது பிரம்மலோகம் மட்டும் போய் மறைத்தது போல் இருந்தது. அப்போது ஜனகராஜன் முன்னதாக புறப்பட்டு நகரம் வந்து விஸ்வாமுத்திரருக்கு தசரதர் வரும் செய்தி அறிவிக்க விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணாலை அழைத்து, உங்கள் தந்தை முதலியோர் வருகிறார்கள், நீங்கள் எதிர்கொண்டு அழைத்து வாருங்கள் என்றனர். அவர்கள் முனிவரை பணிந்து சேனைகளை கூட்டிக் கொண்டு வருகிறது எப்படி இருந்ததென்றால், அயோத்தியாபுரியில் விஸ்வாமித்திரர் வந்து ராமலட்சுமணாலை அழைத்து போகிற போது ஜீவனிழந்து வெறுங்கூடாயிருந்த அரசனுக்கு ஜீவன் கூடு தேடி திரும்பி வந்தது போல இருந்தது. ராமலட்சுமணால் வருகிற சேனைகளுடன் போய் கலக்க அதை கண்ட சர்வ சேனைகளும் மகிழ்வடைந்து ஸ்ரீராமனுடைய பாதத்தில் பணிந்தார்கள். ராமலட்சுமணால் தன் தந்தையின் பாதத்தில் நமஸ்காரம் செய்ய தசரதர் அளவிலா மகிழ்ச்சி அடைந்து ஆசீர்வதித்து இருவரையும் வாரி எடுத்து மார்போடு அணைத்து ஆனந்த கண்ணீர் விட்டார். அப்போது பரதசத்துருக்கனர் வந்து ஸ்ரீராமன் பாதத்தில் பணிந்தார்கள். அவர்களுக்கும் ஆசீர்வதித்து வசிஷ்டரை கண்டு பணிந்து ஆசி பெற்று தாய்மார்களை வணங்க அவர்களும் ஆசீர்வதிக்க சந்தோஷமாய் சேனைகளுக்கு முன்னே புறப்பட்டு ராமலட்சுமணால் மிதிலாபுரி வீதி வழி வருகிற போது ஒரு பெண் சுவாமியைக் கண்டு மயங்கினாள். அது சமயம் மன்மதனும் பாணம் தொடுத்தான். அதனால் வெகு துயரப்பட்டு மயங்கினாள். ஒரு பெண் இந்த ராமனுக்கு சீதை மனைவியாக எத்தனை கோடி காலம் தபசு பண்ணினாளோ அறியேன் என்றாள். ஒரு பெண் அந்த வில்லை சாமர்த்தியமாய் முறித்தோம், இனி அவளை என்று கல்யாணம் பண்ணி கூடுவோம் என்று சீக்கிரமாய் போகிறாரே அல்லாமல் நான் படுகிற துயரம் தீர ஏறிட்டு பார்க்கவில்லையே, ஏது செய்வேன் என்று மயங்கி விழுந்தாள். ஒரு பெண் இப்படி புஜபல பராக்கிரமசாலிகளும் உண்டோ, இவருக்கு தூதுவிட்டழைத்தால் வருவாரோ அல்லவோ என்று ஆலோசனை பண்ணினாள். மற்றொரு பெண் இவரை கண்டு தனது தோழியிடத்தில் சொல்லுவாள், நீ இவ்விடத்தில் தூது சென்று இவரை இணக்கி வந்தால் நான் பூண்டிருக்கிற ஆடை ஆபரணங்களை எல்லாம் தருவேன் என்றாள். மற்றொரு பெண் அரண்மனை வாசலுக்கும் தெருவுக்கும் தன் வீட்டுக்கும் பிரமை கொண்டு அலைந்து திரிந்தாள். மற்றொரு பெண் சுவாமியைக் கண்டு பார்த்த கண்மையாமல் சித்திரம் போல் அசைவற்று நின்றாள். மற்றொரு பெண் சுவாமியைக் கண்டு தனம் பூரித்ததை சகிக்க முடியாமல் நான் சரீரம் எடுத்து என்ன பயன் என்று மயங்கினாள். மற்றொரு பெண் நம்மை யார் பார்த்து சிரித்தாலும் என்ன, யார் தடுத்தாலும் என்ன, முன்னே போய் கட்டி மறிப்போம் என்று மதிமயங்கினாள். ஒரு பெண் சீதையை பார்க்கப் போவது போல் போவோம் என்றால் விடுவார்களோ எப்படியோ என்று ஆலோசனை பண்ணினாள். இப்படியாக அந்த பட்டணத்திற்கண்ட பெண்களெல்லாம் மதிமயங்கி துயரப்பட்டு நின்ற தன்மைகள் இவ்வளவென்று சொல்ல முடியாது. அப்பால் சுவாமி அரண்மனையில் போயிருந்தார். சேனைகளோடு தசரதர் வந்து சேர்ந்து விஸ்வாமித்திரரை அடிபணிந்தார். அவர் ராசி கூறி இருக்கச் சொன்னார். பின் சமா மண்டபத்தில் ஆசனங்களில் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், சதானந்தர், கௌதமர் முதலிய மகரிஷிகள் இருந்தார்கள். பக்கத்தில் உள்ள சிம்மாசனங்களில் ஜனகர், தசரதர், ராமலட்சுமணால், பரதசத்துருக்கர், மந்திரி சுமந்திரன் முதலியோருடன் அந்நிய தேச மன்னர்களும் இருந்தார்கள்.
இவ்வித ஆடம்பரமாய் நிறைந்திருக்கிற போது அரண்மனையில் உள்ள ஜனங்களும் அயோத்தியாபுரி ஜனங்களும் மற்றவரும் கூடிய சபையில் வசிஷ்டர் ஜனகராஜாவை பார்த்து சொன்னார், உம்முடைய புத்திரியை அலங்கரித்து கூட்டி வரச் செய்யும் என்றார். ஜனகராஜன் அப்படியே நல்லதென்று தோழிகளிடம் சொல்லி சீதையை அலங்கரித்து கூட்டி வாருங்கள் என்றார். அதன்படி தாதிகளும் அந்தப்புறம் சென்று சீதா பிராட்டிக்கு திருமஞ்சனமாட்டி தலையுணர்த்தி பரிமள தைலம் தடவி சீவிச்சினுக்கு வாங்கி சடையிட்டு நெற்றி சுட்டி நிலாப்பிறை சூரியப்பிறை சடைக்குச்சு திருகுவில்லை ஜடைநாகர் முதலிய ஆபரணங்களால் தலை சிங்காரம் செய்து மல்லிகை முல்லை இருவாட்சி செண்பகம் பாரிஜாதம் முதலிய மலர்கள் சூடி நெற்றியில் சாந்து செவ்வாது சிந்தூரத் திலகமிட்டு நீலவிழிக்கு மையெழுதி முத்து மூக்குத்தி நத்து பிளாக்கு முதலிய பணிகளும் பூட்டி இரண்டு செவியில் இரண்டு சூரியர்கள் பிரகாசிப்பது போல் அரதனத்தால் அமைத்த சமைத்த திவ்யமான தோடு பூட்டி முருகு ஒன்னப்பு கொப்பு ஜிமிக்கி முதலிய காதணிகள் மாட்டி சித்திரவர்ணப்பட்டு ரவிக்கை மாட்டி முத்து பவளம் வைரம் வைடூரியம் கோமேதகம் நீலம் மரகதம் மாணிக்கம் புஷ்பராகம் என்னும் ரத்தினக் கற்கள் பதித்த முத்துமாலை மோகனமாலை பவன்மாலை பவளமாலை அட்டிகை தாழ்வடம் சரடு சரப்பளி பதக்கம் சந்திரஹாரம் முதலிய கழுத்தணிகளும் பூட்டி இளையாயிரம் பொன்பெற்ற பீதாம்பரம் உடுத்தி ஒட்டியானம் பூட்டி தோள்வளை வங்கி கடக கங்கணக் கொலுசுகளும் கைகளுக்கு மாட்டி 10 விரல்களுக்கும் கணையாளி மாட்டி பாதத்திற்கு செம்பஞ்சூட்டி பீலி மிஞ்சி காலாளி விரல்களுக்கு பூட்டி தண்டை சிலம்பு பாதசரம் பாடகம் முதலிய காலணிகள் பூட்டி மாநில மாதரும் மாநில மாதரும் கண்டு மனம் வெட்கும்படி அலங்கரித்து தோழி பெண்கள் இருபுறமும் கையிலாக தந்து தாங்கிக் கொண்டு ஊட்டி வந்து கல்யாண மண்டபம் முன் நிறுத்தினார்கள். அப்போது ஜானகி தன் பிதாவின் பாதம் பணிந்து பக்கமாய் விட்டிருக்கிற வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் முதலிய ரிஷிகளையும் தசரதரையும் நமஸ்காரம் செய்ய அவர்களும் ஆசீர்வதித்தார்கள். பின் தன் பிதாவின் பக்கம் வந்து நின்றாள். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் முதலியோர் முனிவர் முதலியோர் சந்தோஷமாயிருக்கும் போது அயோத்தியாபுரி ஜனங்கள் அனைவரும் சீதா பிராட்டியை இமைகொட்டாமற் பார்த்து, இந்த பெண் மானிட பெண் அல்ல, ஜெகன்மாதாவாகிய மகாலட்சுமியே நமது சக்கரவர்த்தி திருக்குமாரனுக்கு மனைவியாக வந்து பிறந்தாள் என்று ஆச்சரியமாக பார்த்திருந்தார்கள். மிதிலாபுரி ஜனங்கள் அனைவரும் ராமனுடைய அழகும் குணமும் கண்டு, இவர் ஸ்ரீமன் நாராயணனாகிய மகாவிஷ்ணுவே நம் ராஜாவின் மகள், சீதை செய்த புண்ணிய வசத்தால் இம்மானிட ஜென்மம் எடுத்து நாயகராக வந்து வாய்த்தார் என்றும் புகழ்ந்து பேசி பார்த்திருந்தார்கள். இப்படி இரண்டு பேரையும் பார்த்து, நம்பியை காண நங்கைக்காயிரம் நயனம் வேண்டும், கும்பினை காணும் தோறும் குரிசிற்கு மன்னதேயாம், தம்பியை காண்பினென்பார் தவம் உடைத்துலகம் என்பார், இம்பரி நகரின் தந்த முனிவனை இறைச்சும் என்பார்.
தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகளற்கமலம் என்ன தாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் மகுதே. வால் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடியக் கண்டார் உள்கண்ட சமயத்தன்னார் உருவு கண்டார் ஐயொத்தார். இந்த பெண்ணுக்கு இவரே மாப்பிள்ளை என்றும் இவருக்கு பெண் சீதையே சரி என்றும் யாவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் சீதையானவள் மனதில் ஒரு சந்தேகம் நீங்காதிருந்தால் அது என்னவெனில், முன்னமே நான் மேடை மேல் நிற்கிற போது ஒரு முனிவர் பின் இரண்டு ராஜகுமாரர்கள் வந்தார்களே, அதே ஒருவர் நீலவர்ணமாயிருந்தார். அவர் பேரில் நம் மனது பற்றினது அவரோ அவர் அல்லவோ என்ற அனுமானம் இன்னும் நம்மை விட்டு நீங்கவில்லை. இப்போது நமது வில்லை முறித்து நம்மை கல்யாணம் செய்ய வந்திருக்கிறவரை நாம் பார்க்க வேண்டுமென்றால் இந்த சபையிலே தலையெடுத்து பார்க்கவும் கூடாது. இதற்கு என்ன தந்திரம் என்று தன் கையில் பூண்டிருக்கிற வளையல்களை திருத்துகிறவள் போல விரல் வெளியில் பார்வை செலுத்தி ராமனுடைய அழகு புஜபல பராக்கிரமங்களை இரண்டு கண்களார் குளிரப் பார்த்து தலைகவிழ்ந்து நாம் நேற்று கண்ட நாயகரே சரி என்று மனச்சந்தேகம் தீர்ந்தாள். ஜானகி வசிஷ்டர் முதலிய ரிஷிகள் கேதாதிவாத முதல் சௌந்தரியங்களை பார்த்து ராமபிரானையும் கண்ணுற்று சொல்லுவார்கள். அச்சன நினைத்த முதல் அந்த இருந்தான் பச்சை மலையொத்தபடி வந்தலடை ராமன் நச்சுடை வடிக்கண் மலர் நங்கை இவர் என்றாள் இச்சிலை கிடக்க மலை ஏழையும் மீறானோ. எய்யவில் வளைத்ததும் இருத்தும் உரைத்தும் மெய்விளை விடத்தும் முதலையம் விடலுற்றாள். ஐயனை அகத்து வடிவே அளவுரத்தும் கைவளை திருத்தப்போ திருத்து புகழை கணினன் உணர்ந்தாள். இந்த பெண்ணை கண்ட ராமன் இந்த ஒருவில் மட்டுமோ முறிப்பான், ஏழு மலையையும் கூட முறிப்பான் என்று சொல்ல ராமபிரான் குருநகை செய்து தலைகவிழ்ந்திருந்தார். சீதையும் மணமகிழ்வாய் தந்தை மறைவில் ஒதுங்கி இருந்தாள். சகலரும் சந்தோஷமடைந்திருந்தார்கள். திருக்கல்யாணம். வசிஷ்ட ஜனகராஜாவை பார்த்து முகூர்த்தம் என் நேரம் பார்த்திருக்கிறீர்கள் என்ன? ஜனகர் நாளை என்று சொன்னார். எல்லோரும் எழுந்திருந்து அவரவர்கள் இருக்கும் இடங்களுக்கு போனார்கள். சீதா பிராட்டியும் அரண்மனைக்கு சென்றால் சூரிய பகவான் நம் வங்கி வங்கி ராமனுக்கு கல்யாண மகோற்சவம் ஆனதால் சீக்கிரம் போய் நாளை வர வேண்டும் என்று அஸ்தகிரி அடைந்தார். பின் மந்திரிமார் முரசுக்காரனை அழைத்து நாளைய தினம் பட்டணமெல்லாம் சிங்காரிக்கச் சொல்லி முரசறையும்படி செய்தார்கள். அப்படியே முரசறைந்தான். தனக்கேற்பட்ட விடுதியிற் சேர்ந்த ராமசுவாமி மேடையிலே நிற்கிறவளை கண்டு மயங்கினவர் சர்வாபரணங்களுடனே அலங்கரித்துக் கொண்டு சமீபத்தில் வந்திருந்தவளை கண்டால் எவ்வளவு விரகதாபம் உண்டாகாது. நித்திரை செய்கிறவர் பஞ்சனை மெத்தையிற் சயனித்துக் கொண்டு சீதையை நினைத்து எப்போது விடியும் என்று கடிதமிட்டுக் கொண்டிருந்தார். சீதையும் அப்படியே விரகமுற்றிருந்தாள். சூரிய பகவானும் ராமசுவாமியின் மனக்கோலம் பார்க்க வேண்டும் என்று உதயகிரி எழுந்தருளினார். உடனே பட்டணத்து வீதிகளை சிங்காரிக்கச் சொல்லி வாழை கமுகளுடன் மகர தோரணங்கள் கட்டினார்கள். அவரவர்களும் தங்களுடைய விஷேடங்கள் போல ஆடை ஆபரணங்கள் அணிந்து களபகஸ்தூரி சுகந்த வாசனை பூசிக்கொண்டு வந்தார்கள்.
அவரவர்களும் தங்களுடைய விஷேடங்கள் போல ஆடை ஆபரணங்கள் அணிந்து களபகஸ்தூரி சுகந்த வாசனைகள் பூசிக்கொண்டு வந்தார்கள். அரண்மனையை சிங்காரித்து கல்யாண மண்டபத்தில் வச்சிரத்தூண் பவளத்தூண் வெள்ளித்தூண்களினாலும் 1008 மாற்று தங்கத்தினாலும் குறுக்கு விட்டம் சேர்த்து அபரஞ்சித தகடுகளை பலகையாக பரப்பி பந்தலிட்டு கால்களில் வாழை கமுகு கரும்பு ஈந்து இளநீர் எலுமிச்சம்பழம் நார்த்தம்பழம் மாங்காய் தேங்காய் முதலான கனி வர்க்கங்களை கட்டி தொங்கவிட்டும் மல்லிகை முல்லை இருவாட்சி பிச்சி சண்பகம் பாரிஜாதம் முதலிய புஷ்பங்களையும் பக்கத்திலே கட்டி விதானித்து நட்சத்திரங்கள் போல இடைவிடாமல் ரத்தின தீபங்கள் ஏற்றி அதில் சாம்பிராணி தூபம் பரிமள சுகந்தம் வெட்டிவேர் விழாமிச்சை வேர் மறுக்கொழுந்து முதலானது பரிமளிக்க ஆணை அரசாணி நிறுத்தி முளைப்பாளி பூரண கும்பமைத்து மனைவரைக்கு முன்னே ஓமகுண்டம் அமைத்து ராமசுவாமிக்கு கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்து திருமஞ்சனமாட்டி சர்வாபரணங்களும் பூட்டி நெற்றியில் நாமம் தீட்டி மனக்கோலம் செய்தார்கள். அப்பால் பரத லட்சுமண சத்துருக்கன் மூவருக்கும் திருமஞ்சனமாட்டி சகல ஆபரணங்களும் பூட்டி மாப்பிள்ளை கோலம் செய்தார்கள். பின் சீதா பிராட்டிக்கு மங்களசானம் செய்வித்து ஆடை ஆபரணங்களை அணிந்தும் ஜனகராஜா தம்பி குசத்துவன் என்னும் அரசன் மகள் மக்கள் ஊர்மிளை மாண்டவி சுதகீர்த்தி என்னும் பெண்களுக்கும் அவ்விதமே மனக்கோலம் செய்தும் 4 பெண்களையும் 4 மாப்பிள்ளைகளையும் மணவரையில் எழுந்தருளச் செய்து வலம்புரி சங்கம் நாதசுரம் தித்தி புல்லாங்குழல் தமிழ் முதலிய 32 வகை வாத்தியம் முழங்க வசிஷ்டர் விஸ்வாமுத்திரர் கௌதமர் சதானந்தர் முதலிய ரிஷிகளிருந்து ஓமகுண்டத்தில் அக்கினி வளர்த்து உறவின் முறை அரசர் 55 தேசத்தரசர்கள் மந்திரிகள் மற்ற சகலரும் மணவரையை சூழ்ந்திருக்க ராமசுவாமிக்கு வலப்பக்கம் சீதையை எழுந்தருளச் செய்து வலம்புரி சங்கம் முழங்க 30 முக்கோடி தேவர்கள் 48,000 ரிஷிகள் கின்னர கிம்புருடர் சித்த வித்யாதரர் ஏகாதசுருத்திரர் துவாதாசித்தர் அதிர்ஷ்ட அஷ்டவழுக்கள் முதலியோர் புஷ்பமாறி பொழிய ஜனகராஜா தாரை வார்த்து கொடுக்க நல்ல லக்கணத்தில் வசிஷ்ட முனிவர் மாங்கல்யம் எடுத்து ராமசாமி கையிற் கொடுத்து சீதாபிராட்டி திருப்பூட்டச் செய்தார்.
தள்ளி நின்று இல்ல தள்ளி நின்று இப்படி நின்று எடு. மற்றும் வதிஷ்டரே லட்சுமணனுக்கு மாங்கல்யம் கொடுத்து ஊர்மிளைக்கு திருப்பூட்டவும், பரதன் மாண்டவிக்கு திருப்பூட்டவும், சத்துருக்கன் சுதகீர்த்திக்கு திருப்பூட்டவும் செய்து ஒவ்வொருவரும் மாப்பிள்ளையும் தங்கள் தங்கள் மனைவிமார் கைப்பிடித்து எழுந்து மணவரையையும் அக்கினியையும் வலம் வந்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து வலங்கொடு தீயை வணங்கினர் வந்து புலம்பொறி செய்வன செய்பொருள் நலற்றி இளங்கொழி அம்மி மிதித்தெதிர் நின்ற கலங்கனின் கற்பினும் அருந்ததி கண்டார். ஆர்த்தன பேரிகள் ஆர்த்தன சங்கம் ஆர்த்தன நான் மறை ஆர்த்தன வானூர் ஆர்த்தன பல்கலை ஆர்த்தன வல்லாண்டார்த்தன வண்டினம் ஆர்த்தன வேலை. சபையில் உள்ள சகலரையும் வணங்க அவர்கள் ஆசீர்வதித்து முறைப்படி மணமிட்டு வாழ்த்தினார்கள். பின் சனகராஜா அன்னதானம் சொன்னதானம் வஜ்ரதானம் பூதானம் கோதானம் கன்னிகாதானம் முதலியதும் வழங்கி வந்தவர்களுக்கெல்லாம் சந்தனம் புடநீர் புஷ்பம் தாம்பூலம் கொடுத்து அனைவருக்கும் அறுசுவை உண்டி அளித்து உபசரித்தனர். அதன்பின் கல்யாண மகோற்சவம் தரிசித்தவர்கள் தங்கள் தங்கள் இடம் சேர்ந்தார்கள். சூரியனும் மறைந்தான். அன்றிரவில் வள்ளியரை அலங்கரித்து அம்சதுளிகா பஞ்சனையில் காம்பறிந்த பழமலர் பரப்பி அதில் ராமசாமியும் சீதையும் மகனும் மதனும் ரதியும் போல கூடி இன்பக்கடலிலே மூழ்கினவர்களாயிருந்து நித்திரை செய்தெழுந்தார்கள். அப்போது சீதா பிராட்டி தன் மனோபிஷ்டம் நிறைவேற்றியும் மறுபடியும் ஒன்றை இணைத்துக் கொண்டு தான் அணிந்திருந்த கற்பதித்த ஆபரணங்களை கலற்றி பஞ்சனை மெத்தையின் கீழே வைத்திருந்தாள். அப்போது சுவாமி விழித்து சீதையை பார்த்து, பெண்ணே, உன் ஆபரணங்கள் எங்கே என்று கேட்டார். சீதையானவள் பேஷனானமுற்று தலை கவிழ்ந்து கொண்டு, சுவாமி தேவரீர் மிதிலாபுரிக்கு அருகில் வருகிற போது வழியில் கேவலம் ஒரு கருங்கல் சுவாமியானவர் பாதத்துள் பட்ட உடனே நல்ல ரூபலாவண்யமுள்ள பெண்ணாயினாள் என்று கேள்வியுற்றேன். அதனாலே இப்போது நான் கொண்டிருக்கிற ஆபரணங்களில் விலை அதிகம் பெற்ற நவரத்தின கற்கள் பதித்திருப்பதால் அக்கற்களில் சுவாமியின் கால் முதலிய தேச விகிதம் படுமாயில் எத்தனைய மாதர்கள் உத்துவிப்பவர்களோ, அவர்களை பார்த்த உடனே அடியால் பேசிலுள்ள விருப்பம் தவறிவிடுமோ என்று சந்தேகம் கொண்டு அவைகளை கலற்றினே வைத்தேன் என்றாள். அப்போது சுவாமி சீதையின் யோசனையை வியந்து சந்தோஷமடைந்து பக்கத்திலே தழுவி வைத்துக் கொண்டு தன்னுடைய கையினால் அந்த ரத்தினாபரணங்களை எல்லாம் எடுத்து கூட்டி அவளுடைய மனம் திருப்தியாகும்படி சொல்லுவார். என் அன்பிற்குகந்த பெண்ணே, இந்த கற்கள் அப்படி பெண்ணாகப் போகிறதும் இல்லை. நான் இந்த ஜென்மத்தில் உன்னை அல்லாது வேறொரு ஸ்திரீகளை நினைப்பதும் இல்லை என்று சந்தேகத்தை மாற்றி சந்தோஷப்படுத்தினார். மறுநாள் உதயகாலத்தில் எழுந்து ஸ்நானம் அனுஷ்டான ஜபதபங்களை முடித்துக் கொண்டிருக்க பரதசத்துருக்கனர் லட்சுமணரும் காலைக்கடன்களை முடித்துக் கொண்டு நாளானாட்சடங்கு மஞ்சன நீர் விளையாட்டு செய்து உண்டு கழித்திருந்தார்கள். அப்போது பட்டணம் முழுவதும் தீபமாய் செய்வித்து 4 மாப்பிள்ளை மாறும் அவரவர் தேவி மாறும் ரதத்தில் ஆரோகணிக்க அணி அணியாக 18 வகை மேளவாத்தியங்கள் முழங்க தீவட்டி பகவத்தி மத்தாப்பு வர்ணங்கள் முதலியவை எங்கு பார்க்கினும் பிரகாசம் செய்ய அந்தனர் வேத பாராயணம் முழங்க தெய்வ அரம்பையர்கள் நடனம் செய்ய வெகு ஆடம்பரமாய் மிதிலாபுரியை வளமாக பவனி வந்து ரதம் வித்து இறங்கினவுடன் மங்கிளிய பெண்டுகள் திட்டி சுற்றி ஆழத்தி எடுத்தார்கள். மாப்பிள்ளைமார் பெண்கள் வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் முதலிய ரிஷிகளையும் தசரதர் ஜனகராஜா மந்திரி முதலிய பெரியோர்களையும் கௌசலை கைகேசி சுமித்திரை முதலிய தாய்மார் அனைவரையும் முறைப்படி நமஸ்காரம் செய்து அவரவர்களும் ஆசீர்வதிக்கப் பெற்று சந்தோஷமாக அரண்மனைக்குட் புகுந்தார்கள். பிறகு சகலரும் போஜனமருந்தி களபகஸ்தூரி முதலான வாசனைகள் அழிந்து தாம்பூலந்தரித்தானபின் சில நாள் அங்கிருந்த பின்பு அயோத்தியாபுரிக்கு பிரயாணமாகி ஜனக மகாராஜா சீதனம் முதலாகிய வரிசைகள் கொடுக்க பெற்று தாய்மார்களும் மணப்பெண்களும் பல்லக்கில் ஏறி வர மாப்பிள்ளை மாறும் தசரதரும் தேர்களில் ஏறிக்கொண்டும் வசிஷ்டர் முதலிய மகரிஷிகள் விமானங்களில் ஏறி வரவும் மற்ற ராஜாக்கள் மந்திரிமார் பட்டவர்த்தனர் முகடவர்த்தனர் முதலாகியோர் ஜனகராஜாவிடத்திலும் அவர் தம்பி குஜத்துவ மகாராஜாவிடத்திலும் விடைபெற்றுக் கொண்டு அயோத்தியாபுரியை நோக்கி வருகிறார்கள். தருகை நீண்ட தயரதந்தாந்தரும் மிருகை வேளத்து ராகவன் தங்கதை திருகை வேளை தரை மீசை செப்பிட குருகைநாதன் குறைகளல் காப்பதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராக அரியற்காக வேகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வித்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். புத்தகம் படிக மாலை குண்டிகை புருஷேர் ஞான வித்தகம் தரித்த செங்கை விமலையை அமலை தன்னை மொய்த்தகுந்தழகவார முகின் முளைத்த வளமேனி மைத்தகு அருங்கச் செவ்வாய் அணங்கினை வனங்கள் செய்வோம். நாடிய கொள்கை கூடும் ஞானமும் புகழும் உண்டாம் விடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்க சேனை நிறுவட்டழிய வாகை சுடிய சிலையில் ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சேர்ந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் வடகலை தென்கலை வடுகு கன்னடம் இடமுலவாடையாதொன்றினாயினும் திடமுலரகு குலத்து ராமன் தன்கதை அடைவுடன் கேட்பவர் அமரராவரே. அன்னதானம் மகிழ நற்றானங்கள் கன்னிதானம் கபிலையின் தானமே சொன்னதான பலன் எனச் சொல்லுவார் மண்ணில் ராமர் கதை மறவார்க்கரோ. வென்று தேர் இலங்கை யானை வென்று வாழ் வீரமோதன் இந்த ராமாயணத்தினில் நிகழ்ந்திடு கதைகள் தம்மில் ஒன்றினை படித்தோர் தாமும் உரைத்திடக் கேட்டோர் தாமும் நன்றிது என்றோர் தாமும் நரகமதெய்தினாரே. இணையனற்காதை முற்றும் எழுதினோர் வியந்தோர் கற்றோர் கதை அது தன்னை சொல்வோர் கரும்பொருள் கொடுத்து கேட்போர் கனைகடற் புரவி மீதே காவலர்க்கரசாய் வாழ்ந்து வினயமதறுத்து மேலாம் விண்ணவன் பதத்தில் சேர்வார். கலைமறை முனிவர் வாழ்க காரிகையார்தம் கற்பு நிலைபெற மன்னர் செங்கோல் நீ நிலந்தன்னில் வாழ்க. அலைகடல் இலங்கை மூதூர் அரக்கர் வேர் அறுத்தவை வேர் சிலை தொடு வில்லி காதை செந்தமிழ் வாழ்க வாழ்க. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.